உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
ரெண்டு கோயிலுமே ஜஸ்ட் இன்ஸ்பெக்ஷனுக்காக இன்னைக்கு பார்த்துருக்கோம். எங்கே எங்கே நம்ம மாஸ்டர் பிளான் படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம். சார் வந்திருக்காங்க from HRC department. So parking எங்கே எங்கே இம்ப்ரோவைஸ் பண்ணணும், கியூ ஃபார்மேஷனில் எங்கே எங்கே நம்ம சேஞ்சஸ் கொண்டு வரணும், அதான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பிளான்ஸ் வந்து இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜில் இருக்குது. டெம்பரரியாக நம்ம என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண முடியும், டெம்பரரியாக எங்கெங்கே ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணணும், எங்கெங்கே CCTVs and public address system போடணும், அதான் பார்த்துட்டு இருந்தோம்.
டியூஸ்டேஸ் அண்ட் ஃபெஸ்டிவல் டேஸில் போலீஸ் ஸ்ட்ரென்த் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க.
இப்போதைக்கு வந்து மார்னிங் ஷிஃப்ட்டில் Tuesday around 50 to 75 police போடுறோம். அந்த தேதியோட க்ரௌடு டிபெண்ட் படி. ஃபர்தராக ஹோம் கார்ட்ஸ் இதுக்கு மேலே போடுறோம். And from temple side also கிட்டத்தட்ட ஒரு 40-50 வாலண்டியர்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஃபர்தராக இதுக்கு மேலே நமக்கு ஏதாவது தேவைப்பட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். Okay, thank you.
இதெல்லாம் இல்லை. அது லேண்ட் அக்விசிஷன் ஆஃபீஸர் வந்திருக்காங்க. இது சிறுவாபுரி கோயில் சம்பந்தமாக ஐகானிக் ப்ராஜெக்டில் 16 கோடி ரூபாய் அளவில் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வேலைகளுடைய முன்னேற்றம் குறித்தான ஆய்வு இன்று செய்யப்பட்டது. அது மட்டும் நம்ம மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடன் கோயிலுடைய நெரிசல்களை தவிர்ப்பது தொடர்பான ஆய்வும் மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் நில எடுப்பு மற்றும் இணை ஆணையர் அவர்களுடன் சேர்ந்து கூட்டாக தணிக்கை செய்யப்பட்டு இந்த கூட்ட நெரிசலை எவ்வாறு குறைக்கலாம் என்ற நோக்கில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
என்னென்ன மாதிரி அடிப்படை வசதிகள் செஞ்சு
அதான் பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும், கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, செவ்வாய் தினங்களில் அதிகமாக வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து வர இந்து அறநிலையத்துறை அமைப்பு முழு மூச்சாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மாற்று வழிப்பாதை பணி வந்தது நில எடுப்பு பணிகள் முடிவடைந்துள்ளது. வருகின்ற டிசம்பர் 15, 15ஆம் தேதிக்கு மேலாக இந்த பணிகள் முடிவுற்று வேலைகள் ஜனவரி வாக்கில் தொடங்கப்படும். அனதர் 6 மாத காலத்தில் மாற்று வழிப்பாதை பணிகள் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். நன்றி.
வரேன். ஏய், டப்புன்னு முன்னாடி போற. பார்க்கணும் நண்பா.
பார்த்த பிறகு அன்னதானம் போவாங்க. எப்படி போவாங்க? இதே
ஏய், ஃப்ரண்ட்ல போகுது. ஓகே. வசந்தா.
அப்படியா? நேராக இதான் லாங்.
அந்த இஷ்யூ என்ன செய்யணும்? அந்த தரிசனம் முடிஞ்சிட்டு ஆர்த்தி வரவங்க பார்க்கறதுக்கு வந்து நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
வரேன். பூஜை ஸ்டாண்டுக்கு. ஆ.